என் தம்பிகள் மீது பொய் வழக்கா, களத்தில் இறங்கிய சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமூக அவலங்களை பேசியதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய திண்டுக்கல் மண்டல பொறுப்பாளர் தம்பி சைமன் அவர்களை பொய் வழக்கு தொடுத்து சிறைப்படுத்துவதா என ஸ்டாலின் அவர்களை நேரடியாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் டேக் செய்து அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். திண்டுக்கல் மண்டல பொறுப்பாளர் அன்பு தம்பி சைமன் அவர்களை பொய் வழக்கின் கீழ் கைது செய்திருக்கும் திமுக அரசின் செயல் கடும் கண்டனத்திற்கு உரியது. கடந்த ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மயிலாப்பூரில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்தில் சட்ட விரோதமாக மது விற்பனை மற்றும் கனிம வள கொள்ளை குறித்து பேசியதற்காக அரசியல் பழிவாங்கல் நோக்கோடு தம்பி சைமன் மீது பொய்யாக வழக்கு தொடுத்து சிறைப்படுத்தி இருப்பது என்பது வெளிப்படையான அதிகார முறைகேடாகும். ஆத்தூர் தொகுதிக்குள் சட்டவிரோதமாக நடக்கும் மிதமிஞ்சிய மது விற்பனையும் கட்டுக்கடங்காத கனிம வள கொள்ளையும் தடுத்து அதில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்ய திராணியற்ற இந்த திமுக அரசு அச்செயல்களின் அவலங்களை எதிராக மக்கள் மன்றத்தில் பேசியதற்கு தம்பி சைமனை கைது செய்திருப்பது ஏற்கவே முடியாத பெரும் கொடுமையாகும். சிறைப்பட்டிருக்கும் தம்பி சைமனுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி முழுமையாக துணை நிற்கும் எனவும் அவரை விடுவிப்பதற்குரிய சட்ட போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை மேற்கொள்ளும் எனவும் இந்த சமயத்தில் நான் உறுதியளிக்கிறேன். அதிகார திமிரிலும் பதவி மமதையிலும் எதேச்சதிகார போக்கோடு செயல்படும் மக்கள் விரோத திமுக அரசின் கொடுங்கோன்மை போக்கிற்கும் அதிகார அத்துமீறல்களுக்கும் முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை ஆளும் ஆட்சியாளர்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஆகவே தம்பி சைமன் மீது புனையப்பட்டுள்ள பொய் வழக்குகளை திரும்ப பெற்று அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என ஆளும் அரசு திமுகவை வலியுறுத்துகிறேன் என செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.